அளவற்ற அருளாளன், நிகரற்ற நிறைந்த அன்பாளன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி அகில உலகத்திற்கு அருட்கொடையாக அருளப்பட்ட அண்ணல் நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் அல் குர்ஆனிலே சூரத்துல் அஹ்ஸாப் என்ற அந்த சூராவில் ஐம்பத்தி ஆறாவது ஆயத்தில் வசனத்தில் இறைவன் ஓதி காட்டுகின்ற பொழுது அவன் இவ்வாறு ஓதி காட்டுவான்: இன்னல்லாஹ வ மலாயிகதஹு யுஸல்லூன அலன் நபி. நிச்சயமாக அல்லாஹ் இந்த நபியின் மீது அருள் புரிகிறான். வ மலாயிகதஹு யுஸல்லூன அலன் நபி, அவனுடைய வானவர்களும் அவருக்காக, அதாவது நபிக்காக இறைவனிடம் அருளை தேடுகிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டோரே, சல்லு அலைஹி, நீங்களும் இந்த நபிக்காக வேண்டி இறைவனிடம் அருள் புரியுமாறு தேடிக்கொள்ளுங்கள். வசல்லிமு தஸ்லீமா, மேலும் இந்த நபிக்காக வேண்டி உங்களது சலாமையும் நீங்கள் தெரிவித்து விடுங்கள், சொல்லிவிடுங்கள் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த வசனத்தில் குறிப்பிடுகிறார். கண்ணியமிக்கவர்களே, மனிதர்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலையும் இறைவன் செய்வது கிடையாது. ஆனால் மனிதன் செய்யக்கூடிய ஒரு செயலை இறைவன் செய்கிறான். இறைவனால் படைக்கப்பட்ட அந்த வானவர்கள் செய்கிறார்கள், மனிதர்களும் செய்கிறார்கள். அந்த மூன்று சாராரும் ஒரு செயலில் ஒட்டுமொத்தமாக ஐக்கியமாகிறார்கள் என்று சொன்னால் அது எந்த செயலாக இருக்க முடியும்? மனிதர்களாகிய நாம், முஸ்லிம்களாகிய நாம் இறைவனுக்காக நோன்பிருக்கிறோம். அப்ப இறைவன் நோன்பு இருக்கிறானா?
நாம் தொழுகிறோம், இறைவன் தொழுகிறானா? அப்ப இறைவன் யாருக்காக தொழ வேண்டும்? நாம ஜக்காத் கொடுக்கிறோம், ஹஜ்ஜி செய்கிறோம். அப்ப இஸ்லாமியர்களாகிய நாம் ஒரு வணக்கம் புரிகிறோம் என்று சொன்னால் அந்த வணக்கத்தில் இறைவனுடைய பங்களிப்பு இருக்காது. ஆனால் ஒரு காரியம் இருக்கிறது, ஒரு செயல் இருக்கிறது, ஒரு வணக்கம் இருக்கிறது. அந்த வணக்கத்தில் இறைவனால் படைக்கப்பட்ட மனிதனும் சேருகிறார்கள், படைத்த இறைவனும் ஒன்று சேருகிறான், ஒளியினால் படைக்கப்பட்ட வானவர்களும் ஒன்று சேருகிறார்கள். இந்த மூவரும் ஐக்கியமாக செய்யக்கூடிய ஒரே செயல் என்னது? சலாத்து தான். சலாத்து, சலாம். வேற எதுவுமே இருக்க முடியாது, வேற எதையும் நீங்கள் காட்ட முடியாது. அப்ப கண்ணியமிக்கவர்களே, அப்ப நபியின் மீது சலவாத் சொல்வது என்பது இறைவனுடைய பங்களிப்பு இருக்கிறது, வானவர்களுடைய பங்களிப்பு இருக்கிறது, நம்முடைய பங்களிப்பு இருக்கிறது. அப்ப சலவாத் என்பது எவ்வளவு பெரிய ஒரு அமல் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக எல்லாம் வல்ல அல்லாஹ் தெளிவாகவே குறிப்பிடுகிறார். சலாத் சலாத் என்று சொன்னால் அதனுடைய பொருள் மாறுபடுகிறது. நம்மை பொறுத்த அளவில் சலாத் என்று சொன்னால் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹீம வ அலா அலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இதுதான் சலாத். ஹதீசுகள்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு விதமான வார்த்தைகளில் குறிப்பிட்டிருக்கிறார். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மீது ஸலவாத் கூற வேண்டும் என்று எந்த வார்த்தைகளில் மொழிந்திருக்கிறார்களோ அந்த வார்த்தைகளிலும் மொழிலாம், அது அல்லாத சுயமான வார்த்தைகளிலும் மொழியலாம். சிறப்பு என்பது நாம் சுயமாக ஸலவாத் செய்வதை விட, வார்த்தைகளை கண்டுபிடிப்பதை விட, நாம் கண்டுபிடித்த வார்த்தைகளை ஓதுவதை விட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அந்த வார்த்தைகளில் ஸலவாத் ஓதினால் அதுதான் சிறப்பு. எப்படி ஓதலாம்?
அப்ப சலாத் என்று சொன்னால் நம்மை பொறுத்த அளவுல இது சலாத்து. அல்லாஹுவை பொறுத்த அளவுல எல்லாம் அல்ல அல்லாஹ் இந்த நபியின் மீது சலவாத் ஓதுகிறான் அப்படின்னா அல்லாஹ் ஒரு தஸ்பீஹ் மணி எடுத்துக்கிட்டு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா சல்லைத்த அல்லாஹும்ம பாரிக் அலா, அல்லாஹ் அப்படி உருட்டிட்டே இருக்கிறானா? ஒரு கேள்வி வருகிறது. நம்மளை மாதிரி தஸ்பீஹ் மணி எடுத்துக்கிட்டு அல்லாஹ் நபியின் மீது அப்படியே உருட்டிட்டே இருக்கிறானா தஸ்பீஹ் மணி அப்படின்னா கிடையாது. அல்லாஹுவை பொறுத்த அளவுல சலாத் என்பதற்கு ஒன்று ரஹ்மத் என்று பொருள். ரஹ்மத் என்னது? கருணை, அருள் என்று பொருள். அப்ப அல்லாஹுவை பொறுத்த அளவுல இந்த நபியின் மீது சலவாத் செய்கிறான் என்று சொன்னால் என்ன செய்கிறான்? இந்த நபியின் மீது அருளை வாரி வாரி பொழிகிறான். தமது கருணையை இந்த நபியின் மீது வாரி வாரி பொழிகிறான். அப்ப இந்த இடத்துல அருளை பொழிவது. அப்ப இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, எல்லாம் அல்ல அல்லாஹ் இந்த நபியின் மீது தமது கிருபையை, தமது கருணையை, தமது அருளை வாரி வாரி செலுத்துகிறான், புரிகிறான் என்று பொருள். அப்ப வானவர்கள் வானவர்கள் சலவாத் ஓதுறாங்கன்னா அவங்களும் தஸ்பீஹ் மணி எடுத்துக்கிட்டு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் என்று தஸ்பீஹ் மணி உருட்டிட்டு இருக்கிறாங்களா? கிடையாது. வானவர்களை பொறுத்த அளவுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் அருளை வேண்டுகிறார்கள். அல்லாஹ் அருளை புரிபவன், வானவர்கள் புரிய முடியாது. அருளை புரிந்தால் அவர்கள் அல்லாஹுவாக ஆகிவிடுவார்கள். அப்ப வானவர்களை பொறுத்த அளவுல இந்த நபிக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் அவர்கள் இறைவனிடத்திலே அருளை வேண்டுகிறார்கள், அருளை புரிகிறார்கள் அல்ல. ஒரே வார்த்தை தான், அல்லாஹுவோடு இணைக்கின்ற பொழுது இந்த நபியின் மீது அல்லாஹ் அருளை புரிகிறான். வானவர்களோடு இணைக்கின்ற பொழுது இந்த நபிக்காக வேண்டி வானவர்கள் இறைவனிடத்திலே அருளை தேடுகிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, இதனுடைய பொருள். அப்ப நம்மை பொறுத்தளவுல அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டோரே, சல்லு அலைஹி, நீங்களும் அவருக்காக வேண்டி அருளை தேடுங்கள்.
அவருக்காக துஆ செய்யுங்க. அப்ப அவருக்காக வேண்டி நீங்களும் அருளை தேடுங்கள். அப்ப நம்ம சலாத் சொல்றோம்னா அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின், இறைவா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அருளை பொழிவாயாக, அவருடைய குடும்பத்தார் மீது அருளை பொழிவாயாக. கமா சல்லைத்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம, எவ்வாறு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தார் மீதும் எப்படி அருளை புரிந்தாயோ அவ்வாறு அருளை புரிவாயாக. இன்னக ஹமீதும் மஜீத், நிச்சயமாக நீ புகழுக்குரியவன், நீ மிகவும் கண்ணியமானவன். அல்லாஹும்ம பாரிக் அப்படின்னா இறைவா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீ அபிவிருத்தி செய்வாயாக, பரக்கத் செய்வாயாக, அவரின் மீதும் அவருடைய குடும்பத்தார் மீதும் எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார் மீதும் எப்படி நீ பரக்கத் செய்தாயோ அவ்வாறு பரக்கத் செய்வாய். அப்ப நம்மை பொறுத்த அளவுல நீங்கள் சலாத் சொல்லுங்கன்னா இப்படித்தான் நாம சலாத் சொல்லணும். எப்படி சொல்லணும்? இப்படித்தான் நாம் அவருக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும். அவருடைய அந்த அருளுக்காக வேண்டி இறைவனிடத்திலே துஆ செய்ய வேண்டும். வசல்லிமு தஸ்லீமா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீங்கள் சலாம் சொல்லுங்கள். ரெண்டு இருக்குது, சலாத்துன்னு இருக்குது, சலாம்னு இருக்குது. இந்த ஆயத்து இறங்கிய பொழுது சஹாபாக்கள் கேட்கிறான், அதாவது கஅப் இப்னு உஜ்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹதீஸ் நம்பரு மூவாயிரத்தி முன்னூத்தி எழுபது. அப்ப அவரிடமிருந்து அப்துர் ரஹ்மான் இப்னு அபி லைலா என்பவர் அறிவிக்கிறார் இந்த சஹாபியிடமிருந்து. அப்ப இந்த சஹாபி யாருக்கு இந்த செய்தியை அறிவித்துக் கொடுக்கிறாரோ அப்படிப்பட்ட அப்துர் ரஹ்மான் இப்னு அபி லைலா அவரை பார்த்து சொல்லுவாரு, நான் உனக்கு ஒரு அன்பளிப்பு தரட்டுமான்னு கேட்பார். எந்த அன்பளிப்பு தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து கேட்டு வாங்கிய அந்த அன்பளிப்பை உனக்கு நான் தரட்டுமா என்று கேட்ட பொழுது அப்ப அப்துர் ரஹ்மான் இப்னு அபி லைலா சொல்லுவாரு, ஃபஅஹ்திலி, அந்த அன்பளிப்பை எனக்கு தாருங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப இந்த கஅப் இப்னு உஜ்ரா இந்த சஹாபி அவர் சொல்றாரு, நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்கிறோம். என்ன கேட்கிறோம் அப்படின்னா, சலாம் சொல்றதுன்னா எங்களுக்கு தெரியுது. அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபி வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. அத்தஹியாத்துல ஓதுறோமா இல்லையா? அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபி, நபி அவர்களே உங்கள் மீது இறைவனுடைய சலாம் உண்டாகட்டும், அமைதி உண்டாகட்டும், சாந்தி உண்டாகட்டும் சொல்றோம். சலாம் சொல்ற முறை எங்களுக்கு தெரிகிறது, தொழுகையில நாங்க செய்யறோம். ஆனா சலாத்து எப்படி செய்யணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உங்கள் மீது எப்படி சலாத்து ஓதணும் என்று எங்களுக்கு தெரியல. அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அப்போ உங்கள் மீதும் உங்களுடைய குடும்பத்தார் மீதும் எப்படி சலாம் சொல்ல வேண்டும் என்பது தெரியும், எப்படி சலாத் ஓத வேண்டும் என்று எங்களுக்கு தெரியாதே என்று கேட்ட பொழுது அப்போதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, கூலு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா அலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத் அல்லாஹும் பாரிக். இந்த தரூத இப்ராஹிம் ஓதுறோமா இல்லையா? அப்போதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லணும் அப்படின்னு கற்று தருவாங்க. அப்ப கண்ணியமிக்கவர்களே, இப்போ சலாத் சலாத் என்பதை எப்பமெல்லாம் செய்யலாம்? சில பேர் என்ன செய்வாங்கன்னா, இன்னும் ரெண்டு நாள்ல ரபியுல் அவ்வல் மாதம் பிறந்துடும். வருஷத்துல பன்னிரெண்டு மாசங்கள்ல இந்த ரபியுல் அவ்வலை புடிச்சுக்கிட்டு அதிகமா சலவாத்து ஓதுறது அதெல்லாம் இஸ்லாத்துல கிடையாது. எனி டைம் ஓதணும். இஸ்லாத்தை பொறுத்த அளவுல ரபியுல் அவ்வல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த மாசத்துல தான் ஓதணும், மற்ற மாசத்துல ஓதக்கூடாது என்பது கிடையவே கிடையாது. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரவினுடைய அந்த மூன்றில் இரண்டு பகுதி கடந்த பிறகு, இரவை மூணா வைக்கணும், மூணுல ரெண்டு பகுதி கடந்த பிறகு மூன்றாவது பகுதி தான் தஹஜ்ஜத்துடைய நேரம். ஆறு மணிக்கு சூரியன் மறையுது அப்படின்னா, அப்ப ஃபஜ்ர் ஆறு மணிக்கு சூரியன் உதயுது, அடுத்த நாள் ஆறு மணிக்குன்னா பன்னெண்டு மணி நேரம் வைங்க. இதை மூன்று பகுதிகளாக நாலு நாலு எட்டு பன்னெண்டு, நாலு நாலு மணி நேரமா நம்ம பிரிக்கணும். முதல் நாலு, ரெண்டாவது நாலு மணி நேரம் கடந்த பிறகு எட்டு மணி நேரம் கடந்த பிறகு அதுக்கப்புறம் தான் தஹஜ்ஜத்துடைய நேரமே வரும். அப்ப இரவினுடைய மூன்று பகுதியில் இரண்டு பகுதி கடந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்காக எழுந்து நிற்கிறாங்க. அப்ப தொழுகைக்காக, தஹஜ்ஜத் தொழுகைக்காக எழுந்து நிற்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை பார்த்து சொல்லுவார்கள், உதுக்குருல்லா உதுக்குருல்லா, நீங்கள் அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், அல்லாஹுவை நினைவு கூறுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப மரணம் என்பது வரக்கூடியது, அந்த மரணத்திற்கு முன்னால் இறைவனை நீங்கள் நினைவு கூறுங்கள் என்று சொல்லிவிட்டு இந்த உபை இப்னு கஅப் இந்த சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நான் உங்கள் மீது அதிகமாக ஸலவாத் சொல்றேன், நான் எந்த அளவுக்கு அந்த ஸலவாத்தை ஆக்கிக் கொள்ள வேண்டும் நீங்க சொல்லுங்க என்று அபிப்பிராயம் கேட்கின்ற பொழுது அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மாசீத்த, நீ நாடியவாறு உன் இஷ்டம், மாசீத்த நீ எவ்வளவு நாளும் ஸலாத்து ஓதலாம், அது உன் இஷ்டம் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்லுவார்கள். அப்ப இவர் சொல்லுவாரு, குல்து அர்ருபுஅ, ஒரு நாளைக்கு நான்கு பகுதியாக வச்சு நான்கில் ஒரு பகுதி நேரம் நான் ஸலவாத்து ஓதட்டுமா அப்படின்னு அவர் கேட்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மாசீத்த பரவாயில்லை, நோ ப்ராப்ளம், நீ எவ்வளவு செஞ்சுக்கலாம், நான் தலையிட மாட்டேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, ஃபஇன் ஜிதுத ஃபஹுவ கைருல் லக, இதை விட அதிகமா செஞ்சா ரொம்ப நல்லது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப உடனே இவர் கேட்கிறாரு, குல்து அன்னிஸ்ஃப, ஒரு நாளைக்கு பாதி நாள் ஸலவாத்து ஓதட்டுமா அப்படின்னு கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மாசியத்தை பரவாயில்லை, உன் இஷ்டம், நீ நாடியவாறு செய்யி. ஆனா இதை விட அதிகமா செய்தால் ஃபஇன் ஜிதுத ஃபஹுவ கைருல் லக, இதை விட அதிகமா செஞ்சா உனக்கு நல்லது, எனக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொழுது அப்ப இவர் சொல்லுவாரு, ஃபசுலுசை, மூன்று பகுதியா, ஒரு நாளைக்கு மூன்று பகுதியா பிரிச்சு ரெண்டு பகுதி, மூன்றில் இரண்டு பகுதி ஸலாத்து ஓதட்டுமா அப்படின்னு இவர் கேட்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாசியத்தை பரவாயில்லை, ஃபஇன் ஜிதுத ஃபஹுவ கைருல் லக, இதை விட அதிகமா ஓத உனக்கு தான்ப்பா நல்லது அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவான். அப்படியா? உடனே உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அஜஅலு லக ஸலாத்தி குல்லஹா, ஒரு நாள் ஃபுல்லா ஸலவாத்தே ஓதிட்டு இருக்க அல்லாஹ்வின் தூதர் அவர்களே. உடனே சொல்லுவார், நாலு ஃபுல்லா ஓதணும்னா நினைக்கின்ற பொழுது ஓதுறது, நாலு ஃபுல்லா ஓதுன மாதிரி. அதுக்காக வேலை வெட்டிக்கு போகாம இங்க பள்ளிவாசலே உட்கார்ந்துக்கிட்டு தஸ்பீ பண்ணி உருட்டிட்டு அது இஸ்லாத்துல கிடையாது. நிய்யத்து தான் மெயின். நீ ஃபுல்லா ஸலவாத்து ஓதணும் அப்படின்னு ஒரு தடவை ஓதுனாலும் இந்த நாள் ஃபுல்லா ஓதுன நன்மை கிடைக்கும். அஜஅலு லக ஸலாத்தி குல்லஹா, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, ஒரு நாள் ஃபுல்லா உங்கள் மீது நான் ஸலாத்து ஓதட்டுமா என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பொழுது சொல்லுவார்கள், இதன் துக்ஃபா ஹம்மக்க, நாள் ஃபுல்லா ஓதினால் உனது துக்கம் எல்லாம் பஞ்சாய் பறந்து போய்விடும். வயுக்ஃபரு லக தம்புக்க, உனது பாவங்கள் யாவும் மன்னிக்கப்படும். இப்ப கண்ணியமிக்கவர்களே, இப்ப ஸலாத் என்பது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். அப்ப இறைவனே ஈடுபடக்கூடிய ஒரு விஷயம் என்று வருகின்ற பொழுது அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்கள் பிறந்த மாதத்தில் தான் ஓத வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருவார்கள். அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை வாரத்தின் தலைவன், நாட்களில் சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, உங்களுடைய நாட்களிலேயே சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை. ஏன் வெள்ளிக்கிழமை சிறந்த நாள்? அந்த நாளில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அந்த நாளில் தான் அவர்கள் மரணமானார்கள். அந்த நாளில் தான் இந்த உலகம் சூர் ஊதி அழிக்கப்படும். அந்த நாளில் தான் திரும்பவும் இந்த உலகம் உயிர்ப்பிக்கப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வெள்ளிக்கிழமை உலகம், இது கேரண்டியா சொல்லலாம், எந்த வருஷம் சொல்ல முடியாது. எந்த நாள் உலகம் அழியும்னா கேரண்டியா சொல்லலாம், எந்த நாள்? வெள்ளிக்கிழமை உலகம் அழியும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, ஃபஅக்திரு அலைய மினஸ் ஸலாத்தி ஃபீஹி, அன்றைய தினத்தில் என் மீது அதிகமாக ஸலவாத் ஓதுங்கள். வெள்ளிக்கிழமை கஹ்ஃப் சூரா ஓதுறோம். அப்ப அதிகமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத் ஓத வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஃபஇன்ன ஸலாத்தக்கும் மஅரூபத்துன் அலைய, நீங்கள் என் மீது ஸலவாத் ஓதுகின்ற பொழுது அது எனக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது, அது எனக்கு எடுத்து காட்டப்படுகிறது. அப்ப சஹாபாக்கள் கேட்பாங்க, அல்லாஹ்வின் தூதர்களே, நீங்க இறந்து போயிட்டீங்க, மண்ணோடு மண்ணா மக்கி போயிருவீங்க, அப்போது எப்படி எடுத்து காட்டப்படும்? இப்போ உயிரோடு இருக்கிறீங்க தெரிகிறது, அப்போது எப்படி இது சாத்தியமாகும் என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், எந்த நபியும் மண்ணறையில் அவர் உயிரோடு தான் இருக்கிறார். மண்ணறை எந்த ஒரு நபியையும் திங்காது, அவருடைய உடலை என்ன ஆகாது, திங்காது. அவர் மண்ணறையில் உயிரோடு இருக்கிறார். மண்ணோடு மண்ணாக எந்த ஒரு நபியும் மக்கி போவது கிடையாது. அப்ப என் மீது ஓதப்படக்கூடிய அந்த சலவாத்து அது எனக்கு எடுத்து காட்டப்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றான். இன்னொரு ஹதீஸ் வருகிறது, வஸல்லு அலைய, என் மீது ஸலவாத்து ஓதுங்கள், ஃபஇன்ன ஸலாத்தக்கும் தப்லுகனி ஹைது குன்தும், நீங்கள் எங்கிருந்து ஓதினாலும் அந்த செய்தி எனக்கு வந்து கொண்டே இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்திலிருந்து நாம சலாம் சொல்றோம். இப்படி பக்கத்திலிருந்து நாம சலாம் சொல்லுகின்ற பொழுது, அவர்களுடைய ரவுதா ஷரீஃபிலிருந்து சலவாத் ஓதுகின்ற பொழுது சலாம் சொல்லுகின்ற பொழுது அது அவர்களுக்கு கேட்க வைக்கப்படுகிறது. அல்லாஹ்வின் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கேட்க வைக்கப்படுகிறது. சரி, நம்ம மதீனாவுக்கு போக முடியல, ரவுதா ஷரீஃபை பார்க்க முடியல, அங்கிருந்து சலாம் சொல்ல முடியல, இங்க ஹை கிரவுண்ட்ல இருந்து சலாம் சொல்றோம், சலவாத் சொல்றோம், இது எப்படி கேட்கும் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸிலே சொல்லுவார்கள். இந்த ஹதீஸ் திருமதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பூமி முழுவதும் இன்ன லில்லாஹி மலாயிக்கத்தன் சய்யாஹீன ஃபில் அர்தி, இந்த பூமி முழுவதும் அல்லாஹுவிற்கென்று அல்லாஹுவினால் சாட்டப்பட்ட சில வானவர்கள் இருக்கிறாங்க. அந்த வானவர்களுடைய பொறுப்பு என்ன தெரியுமா? அவர்களுடைய செயல்பாடு என்ன தெரியுமா? என் மீது யாரு சலவாத்து ஓதினாலும் அவர்கள் எனக்கு கொண்டு சேர்க்கிறார்கள். இங்க ஓதக்கூடிய சலவாத்தை இந்த பூமி முழுவதும் அலைந்து திரியக்கூடிய இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட அந்த வானவர்கள் அதை வாங்கி அப்படியே என்னிடத்திலே அவர்கள் சமர்ப்பிக்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப கண்ணியமிக்கவர்களே, அப்ப சலாத்து என்பது அதிகமாக ஓத வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசப்படுகிறது, நினைவு கூறப்படுகிறது. அப்ப நினைவு கூறப்படுகின்ற பொழுது, அவர்களுடைய பெயர் உச்சரிக்கப்படுகின்ற பொழுது அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை ஓத வேண்டும். இது ஒரு சபை இருக்குது. இந்த சபையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி நூறு வார்த்தைகள்ல பேசுறோம். அப்ப நூறு தடவை சலாத்து ஓதணுமா? அப்ப நூறு தடவை சலாம் சொல்லணுமா? அப்படின்னா சொன்னா நல்லது, அல்லது ஒரு தடவை சொன்னா வாஜிப். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து ஓதுகின்ற பொழுது, அப்ப இந்த சபை முடிந்த பிறகு நீங்கள் கலைந்து செல்லுகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு மனிதர் ஒரு சபையிலே வீற்றிருக்கிறார். அப்ப அந்த சபையிலே அப்ப என்னை பற்றி அங்கே பேசப்படுகிறது, ஞாபகப்படுத்தப்படுகிறது அப்படின்னா அவர் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த சபையினுடைய நிறைவு பகுதிக்கு வருகின்ற பொழுது, அந்த சபையை விட்டு அவர் கலைந்து செல்லுகின்ற பொழுது அவர் என் மீது சலவாத்து ஓத வேண்டும். சபையை கலந்து இப்ப இங்க பேசப்படுகிறது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றோம். நீங்க மனசுக்குள்ள ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லலாம், சத்தம் போட்டும் சொல்லலாம். ஒரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா கேட்க முடியாது, பார்க்க முடியாது, பேச பேச முடியாது, அடுத்த ஆள் கேட்காது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு ஸலவாத்து ஓதுனா போதும்.
ஒரு தடவை சலாம் சொன்னா போதும். எப்போ? இந்த மஜ்லிஸ் கலைந்து செல்லுகின்ற பொழுது சுபஹானல்லாஹ் பிஹம்திஹி சுபஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக் என்று அல்லாஹ்விடத்துல அல்லாஹ்வை புகழ்ந்துக்கிறோமா இல்லையா? அதற்கு பிறகு என்ன செய்யணும்? நமக்கு தெரிஞ்ச சலாத்தை ஓதணும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா அலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இப்படி அந்த சபையின் நிறைவாக நீங்கள் கலைந்து செல்லுகின்ற பொழுது அந்த சலாவாத்தை ஓதினால் அது அவருக்கு நல்லது. ஓதலனா அது பெரிய கை சேதம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான், அந்த சபை என்பது கை சேதமான சபை. இவ்வளவு இருந்து அல்லாஹ்வுடைய அன்பை இழந்து விட்ட ஒரு கை சேதத்திற்கு நாம் ஆளாகி விடுவோம் என்பதனை எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றான். கண்ணியமிக்கவர்களே, இமாம் இப்னுல் கையும் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தமது நூல்ல குறிப்பிடுறார். என்ன குறிப்பிடுறார் அப்படின்னா, சலாஹுல் அஃஹாம் என்ற தமது நூலில் குறிப்பிடுகின்ற பொழுது எங்கேயெல்லாம் சலவாத்து ஓத வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது நாற்பத்தோரு இடங்கள் வருகிறது. நாற்பத்தோரு இடங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்தை ஓத வேண்டும். இப்படி ஓதுகின்ற பொழுது நாற்பது விதமான பயன்கள் கிடைக்கின்றன. கண்ணியமிக்கவர்களே, அதிலே முதலாவது, அதிலே மிகவும் மிகவும் ஏற்றமானது என்ன அப்படின்னா, தொழுகையில ஓதுறோம். தொழுகையில ஓதுறோமா இல்லையா? நான்கு ரக்காத்துனா முதல் ரெண்டு ரக்காத்துல தசகுது ஓதுறோம். அந்த தசகுதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம சொல்றோம், அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபி. நான்காவது ரக்காத்து அல்லது கடைசி ரக்காத்து, மக்ரிப்னா மூன்றாவது கடைசி ரக்காத்து, ஃபஜ்ர்னா ரெண்டாவது கடைசி ரக்காத்து, லுகரு அசரு இஷா அப்படின்னா அப்ப நான்காவது கடைசி ரக்காத்து. அந்த கடைசி ரக்காத்துல அத்தையாத்து ஓதுறோம். அத்தையாத்துக்கு பிறகு தரூத இப்ராஹிம் ஓதுறோம், சலாத்து ஓதுறோம். ஓதலைன்னா தொழுகையே கூடாது. நாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்றாங்க, ஒருத்தன் தொழுகையில ஈடுபட்டான், அத்தையாத்து ஓதுனா, அந்த தரூத இப்ராஹிம் அந்த சலாத்தை ஓதல, தொழுகையே கிடையாது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க. இமாம் ஹம்பலி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க. ஆனால் இமாம் அபு ஹனீஃபா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தொழுகை கூடிவிடும், ஆனா வாழ்க்கையில ஒரு தடவையாவது அவன் சலவாத்தை ஓத வேண்டும் என்று சொல்றான். ஆனா இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அத்தையாத்துக்கு பிறகு தரூத இப்ராஹிம் ஓதலையா, நபியின் மீது சலவாத் சொல்லலையா, அவனுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதை சொல்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வானவர்கள் மேலுலகத்துல வானவர்கள் சலாம் சொல்றாங்க, இந்த பூமியில இஸ்லாமியர்கள் சலாம் சொல்ற சலாத்து ஓதுறாங்க. அப்ப சலாமாக மிகுத்திருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், நாம் பிறந்ததிலிருந்து இறக்கிற வரைக்கும் சலாத். பிறந்த பிறகு ஆலிம் சாவை கூட்டி அந்த சின்ன குழந்தைக்கு வலது காதிலே பாங்கு சொல்லப்படுகிறது. அஸ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் உச்சரிக்கப்படுகிறதா இல்லையா? இடது காதிலே இகாமத் சொல்லப்படுகிறது, உச்சரிக்கப்படுகிறதா இல்லையா? அந்த குழந்தை பிறந்து பருவ வயதை அடைந்து இந்த வாழ்க்கையை முடிந்து செல்லுகின்ற பொழுது ஜனாசாவா வருது. ஜனாசா தொழுகையில முதல் தக்பீர் ஓதுறோம், சனா ஓதுறோம். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஜனாசா தொழுகையில முதல் அந்த தக்பீர்ல ஃபாத்தியா கண்டிப்பா ஓதணும். இமாம் அபு ஹனீஃபா அவர்கள் கிடையாது. இரண்டாவது ஜனாசாவுக்காக துஆ செய்யறோம். மூன்றாவது என்னது? தரூத் இப்ராஹிம் ஓதுறோம். நீ பிறக்கின்ற பொழுது உனக்கு சலாத் சொல்லப்பட்டது, இறந்த பிறகும் உனது தொழுகையில் சலாத் சொல்லப்படுகிறது. இப்படி சலாத்தை நீங்கள் பார்க்கின்ற பொழுது அது வியாபித்திருக்கிறது. குத்துபா, வெள்ளிக்கிழமை குத்துபா, பெருநா தொழுகை குத்துபா, மலை தொழுகை, அல்லது உன் நிக்காகு, உன் நிக்காகுல குத்துபா, சலாத் ஓதப்படுகிறது, சலாம் ஓதப்படுகிறது, துவா செய்யறோம், சலாத் சலாம் ஓதப்படுகிறது. துவாவுல சலாத்து சலாம் இல்லைன்னா துவாவை ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்ப கண்ணியமிக்கவர்களே, இன்னும் ஏராளமான நாற்பது இடங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாத் சொல்ல வேண்டும் என்று வருகிறது. இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் சொல்வதன் மூலமாக நமக்கு இறைவன் பத்து தடவை அருள் பாலிக்கிறான், பத்து பாவங்களை மன்னிக்கிறான், ஒரு தடவை ஓதுனதுக்கு பத்து அந்தஸ்துகளை உயர்த்துகிறான். இன்னும் ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. எனவே சலாத் என்பதற்கு நேரம், காலம், வெள்ளிக்கிழமை அப்படிலாம் கிடையாது. ரபியுல் அவ்வல் மாதம் என்பதெல்லாம் கிடையவே கிடையாது. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னது போல் நியத்து வச்சுக்கணும். இந்த நாள் ஃபுல்லா சலாத்து ஓதுன்னு நியத்து வச்சுக்கிட்டு ஒரு சலாத்து ஓதுனாலோ நாள் ஃபுல்லா ஓது நன்மை கிடைக்கிறது. எனவே இந்த சலாத் விஷயத்தில் இறைவனும் ஒன்று சேர்கிறான், வானவர்களும் ஒன்று சேர்கிறார்கள், நாமும் ஒன்று சேர்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.